வாங்கிங்க. ஒடியா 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 ஒடியா.
ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலங்காலத்தில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அணைக்கரை மீன் மார்க்கெட்டில் தான் இருக்கேன். இங்கே ஒரு ரெண்டு மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா பரபரப்பான கும்பல் தான் போயிட்டு எவ்வளோ பெரிய பிரியப்பட்டு மீன் பிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு இருக்காங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்கணுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரியப்பட்டு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காரசாரமாக பாருங்கள் எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்ட்டு இந்த இடமே. இங்கே மட்டும் இல்லை, இதுலேயே பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடல் மீன், இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மீன். பா சரியான வியாபாரம் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. ஒரு ஆள் எடை போட்டு அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதை பாருங்க மீன் கொட்டுறாங்க.
மூன்றரை கிலோ, மூன்றரை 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 மூணு கிலோ.
ஆ போகலாம் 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 போகலாம்.
மேலே போட்டுருவாங்க.
ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கடை மட்டும்தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மூணு நாலு கடை அங்கே பாருங்க, அங்கெல்லாம் மீன் அள்ளிட்டு இருக்காங்க நிறையா. பார்க்கவே ஒவ்வொரு கடையாக காமிக்கிறேன் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம நீங்களும் அணைக்கரை மீன் மார்க்கெட்டில் ஒரு மீன் வாங்கினீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க மீன் வந்து எப்படி கொட்டுறாங்கன்ட்டு பாருங்க, எவ்வளோ சுறுசுறுப்பாக வாரம் போயிட்டு இருக்குன்ட்டு. இந்த மீனை பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே ஐஸ் வச்ச மீன், நாட்டு மீன், கெண்டை மீன், ரோகு மீன், கட்லா மீன், எல்லா மீனுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வவ்வால் மீன் ரெண்டு கிலோ போடுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக மீன் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, நான் எடுத்து போடுங்க. ரெண்டு கிலோ எடையை போடுறாங்க. பாருங்க எவ்வளோ காரசாரமாக போயிட்டு இருக்குன்ட்டு, பயங்கரமாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு கடை மட்டும்தான். அந்தாண்டே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கடல் மீன்லாம் இருக்குது நிறையா. பாருங்க, வியாபாரத்தை மண்டையே பிச்சுக்கிறாரு. சுற்றி பார்த்தீங்கன்னா ரோட்டு வரையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கும்பல் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உயிர் மீன் தான்.
அண்ணன் கூட எடு, டக்குன்னு வாங்க. பெருசா ரெண்டு போட சொல்லு. வாங்க போது நம்மளுக்கு இல்ல, நம்ம தான் அந்த கறி இந்த கறி போடுறோமா?
எவ்வளோ கிலோ? ஆ எவ்வளோ கிலோ?
இடம் போட்டியா போல நீ சொன்னாடா எங்களுக்கு தெரியும்.
ஒரு கிலோ போடுங்க.
ஒரு கிலோ போடணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறந்த மீன், ஐஸ் வச்ச மீன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உயிர் மீன் போயிட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே இரநூத்தி முப்பது பார்த்தீங்கன்னா இது கிலோ.
எவ்வளோண்ணா கிலோ? நான் இரநூத்தி முப்பது. அண்ணா கூட எடுத்துருவாங்க, அண்ணா கூட எடுத்துருவாங்க. இருப்பா இருப்பா, மீன் போடாதப்பா, இருப்பா இருப்பா.
முன்னாடி வரணுமா?
தரலாம் தரலாம்.
எவ்வளோ நேரம் நிற்கிறோம் அங்கே வந்து?
என் கை காட்டுறது வந்தாலும் நான் தர முடியும். நான் என்னென்ன செய்ய முடியும்?
நிற்கிறோம்.
தரேன், அந்த மீன் இருக்கு, கை வைக்கணும். மீன் இப்ப யாருக்குமே கொடுக்க கூடாது.
என்ன எவ்வளோண்ணே?
பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைம் கொட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் மீன் சேலுக்கு போகுது.
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ.
ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ வரைக்கும் ரெண்டு கிலோ போடு, ரெண்டு கிலோ போடு, ரெண்டு கிலோ. சொல்லாதீங்க, அப்ப வெயிட் பண்ணுங்க, அடுத்த நிக்குது.
எனக்கு ஒரே ஒரு கிலோ, ரெண்டு கிலோ போடணும்.
உங்களுக்கு
வேலைக்கு ஆகாத, கீழே போட்டுறா. வேலைக்கு ஆகாது, சொல்றத கேளு.
போ போ கொட்டு, அவ்வளோதான் போ.
என்ன
இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணா.
ஒரு மீன் ஒரு மீன் வச்சிருக்கியா கடைசியா? ஒரு மீன் வச்சிருக்கியா கடைசியா?
இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணா, இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணா கிலோ. கிலோ வேணாம், எடை போட்டாங்களா பார்க்கணும். இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா உயிர் கண்டா. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா. எவ்வளோ?
பாருங்க எவ்வளோ பேர் நின்றுருக்காங்கன்ட்டு, பயங்கரமாக இருக்கு. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ளேருந்து மீன் எடுத்து கொட்ட போகிறாரு. அண்ணா அண்ணா நீங்கள் எப்படி சவுண்ட் விடுங்க? அதுமாரி சவுண்ட் விட்டு கொட்டுறீங்க. இப்போ
பாருங்கண்ணா, இதே பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்க. கொஞ்சம் அப்படியே விளைங்க, கொஞ்சம் விளைங்க.
இருங்க நீங்கள் கொட்டுறதே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அண்ணா சவுண்ட் விடுங்கண்ணா.
அங்க போட்டு மேல, அங்க போட்டு மேல. ஓடியா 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 ஓடியா. தூக்கு தூக்கு. ஏ பையில இருக்கிற வேற. ஹலோ ஏ அங்க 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 வரியா, பையா வரியா, பையா வரியா, பையா வரியா. பையில போடாத.
பார்த்தீங்கன்னா நைஸாக பையில அள்ளி போட்டுடுறாங்க மீனை.
ஓடியா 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 ஓடியா. இன்னொரு பாக்ஸ் மேல வையா.
அப்படியே வாங்கலண்ணே, நூத்தி ஐம்பது ரூபா அப்படியே வாங்க. வா வடியா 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 வாங்கண்ணே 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 வாங்கண்ணே. அப்படியே வாண்ணே அப்படியே வாண்ணே அப்படியே வாண்ணே. ஏய் அந்த அம்மா குண்டா வச்சிருக்கா பாரு, குண்டா இருக்க அந்த அம்மாட்டா குண்டா இல்ல, குண்டா தூக்கி வச்சிரு. அதுல போட்டு வர்றா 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 ஒடியா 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 நூத்தி ஐம்பது. எப்பா மத்தியில போடுறாங்க பாரு ஆனந்த, மத்தியில போடுறாங்க பாரு, மீன் எடுத்து மத்தியில போடுறாங்க பாரு. தனியா வைக்க சொல்லு, என்னதான் பாக்குற அப்புறம் தனியா எடுக்காத, இல்லைன்னா வேற குண்டான எடுக்க சொல்லு. ஒரு கூட பாரு, நான் தான் கீழே இவ்வளவு கொட்டுறேன் இப்ப பொறுக்க என் சௌரியமா இருக்குல்ல இடம். யாருக்கு யாருக்கு ஒடியா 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 என்ன மாமா எத்தனை கிலோ மாமா? வா உயிர்கண்டா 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 உயிர்கண்டா. இன்னொரு குண்டான பத்து அடிப்போம். ஒரு கிலோ கரெக்டாக வேணுமா மாமா? கொஞ்சம் கூட குறைச்சா மாமா. சரி மாமா, இல்லை பொடியா போடுவா மாமா? புல்லு கண்டா தான் இப்போ புல்லு கண்டா நான் தயாரிச்சு தான் கொடுக்கணும் உனக்கு. இந்தா எடுத்துக்க பொடியா புடியா டக்குன்னு போடு. இரநூத்தம்பது ரூபா உயிர்கண்டா. ஐரா ஐரா
போடியா இங்க நில்லுடா.
இன்னொரு குண்டான பார்த்துருவா, குண்டான பார்த்துருவா. ஒடியா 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 ஐரா ஏ ஐரா காலையிலே விடாது. அப்படியே பண்ணா இருபது குடியா ரெண்டு கிலோ இருக்கு பாரு, சரியா இருக்கு பாரு.
சின்னதா ஒன்று போடு, சின்னதா ஒன்று போடு.
வரனே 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 வந்துருச்சு பாருங்க. குடியா ஒடியா ஒடியா சேர்த்து வாங்கு காசை. ராஜா சில்லறை உனக்கு. ஒடியா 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 ராஜா சில்லறை உனக்கு எவ்வளவு வேணும்?
ரெண்டு கிலோ
வாங்கிட்டு போய் சில்லறை வாங்கிட்டு உள்ள வா வாங்க. ஐயா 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 ரெண்டு குண்டா வச்சுக்க, மாத்தி மாத்தி கொடுக்கலாம்.
ஆ மீன் கொட்டின உடனே ஜம்முன்னு கத்துறீங்க.
தேவரா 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 ஏ ஒடியா யா சைடுல கொடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
குண்டான விடு, குண்டான விடு.
வேண்டாம் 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 வேண்டாம். இங்க வேண்டாம் கண்டா, இங்க வேண்டாம். பெரிய பெரிய கண்டா குடியானா பெரிய பெரிய கண்டா இங்க பண்ணா.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா காசு கொடுப்போம். இந்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஆ ஒன்றரை கிலோ.
அள்ளிக்கா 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 அள்ளிக்கா. எத்தனை கிலோ யாருக்கு யாருக்கு எத்தனை கிலோ யாருக்கு? ஒன்றரை கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஒரு கிலோ. ஒடியா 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 கண்டா ஒடியா. வாங்க மாமா வாங்க மாமா. சரி
எடை போடுறது சின்னது பெருசு கலந்து போடு, பெருசு
போடுறா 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 போடுறா. எத்தனை கிலோ எத்தனை கிலோ எத்தனை கிலோ? பாட்டாங்கடா முடியா சீக்கிரம் முடியா.
என்னங்க எவ்வளோ வேணும்? நீங்களா வாங்க தலைவரே வாங்க.
புடினா புடினா புடினா. எல்லாம் கலந்து போடு கலந்து போடு கலந்து போடு கலந்து போடியா கலந்து போடியா.
இரு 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 எடை வச்சுக்கிறேன்.
எல்லாம் அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க, எல்லாம் அந்த மாதிரி எடுக்க, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. எத்தனை கிலோ?
அதை மட்டும் போடுங்க.
அந்த மாதிரி எடுக்காத பானு. அப்புறம் பொண்ணை பார்த்துட்டு எல்லாரும் கேட்பாங்க.
அண்ணா, நான் எடுத்துக்கிறேண்ணா, எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்.
எல்லாத்தையும் இது எடுத்துக்கிறியா? அப்புறம் அந்த மாதிரி செஞ்சா என்ன எல்லாம் என்ன நினைப்பாங்க?
இப்ப நீங்க கலந்து போடுங்க.
அப்படியா? பொடி இது எத்தனை கிலோ? அஞ்சு கிலோ வா.
ஒரு ஒரு கிலோ
ஒரு கிலோ குண்டா எதில் போடுவா?
நான் என்ன பண்றது? சரி, மூணு கிலோவா போட்டுக்கிறேன்.
போடு. குண்டாலாம் எடுத்துட்டு போக முடியாது, அதையும் சொல்லிவிடுவாங்க. குண்டாலாம் எடுத்து கொடுக்க முடியாது, வேற பையன் எடுத்துருவா. எனக்கு ரெண்டே குண்டா தான் வச்சுட்டு வியாபாரம் பண்றாங்க. ஒடியா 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 ஒடியா. இரநூத்தம்பதுண்ணா. வந்துருச்சு வந்துருச்சு, இங்க வந்துருச்சு வா. ஆ போடு. ஏமா ஐயா குண்டா எனக்கு கொடுத்துருப்பாங்க.
நூத்தம்பது நூத்தம்பது ஆ யாரு குண்டா வாங்க, எடு எடு சக்குனு எடு. மீன் இல்ல பாரு. எடு எடு சக்குன்னு எடுண்ணா.
வா வா.
நூத்தி அறுபது, நூத்தம்பது, நூத்தம்பது போடு, நூத்தி ஐம்பது. எடு எடு, அல்ல அல்ல அல்ல. ஓ கெண்டை நூத்தி அறுபது, நூத்தி ஐம்பதுண்ணா. எடுங்க.
நம்ம தான் பாக்கணும், நம்ம தான் பாக்கணும். அப்படியே ஒரு கிட்ட கிட்ட ஓடியா, கிட்ட கிட்ட ஓடியா, கிட்ட கிட்ட ஓடியா.
ஒடியா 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 உயிர் கெண்டா ஒடியா. ஒடியா உயிர் கெண்டா ஒடியா.
நீங்கள் தான் ஓனரா? நீங்கள் தான் ஓனரா? சரி. ஆமாம், பார்த்தீங்கன்னா இங்கே கொட்டை கொட்டை பார்த்தீங்கன்னா மீன் இடம் போயிட்டே இருக்குது.
ஒண்ணு எட்நூறு எட்நூறு ஆமா, ஒண்ணு எட்நூறு.
வர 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 இருந்தா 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 இந்த இந்த காசு கொடுத்துரு. நான் மூணு தொள்ளாயிரம் இருக்கு. நாலு கிலோ போலாம் வேணா. மூணு கிலோ போதுமா?
ஒன்னடா ஒன்னடா
நான் மூணு இரநூறு
மூணு எவ்வளோ இருக்குண்ணா?
மூணே கால் இருக்கு. மூணு மூணு இரநூறு பணம் கொடுங்க.
வாங்க மூணு இரநூறு போடுங்க. மூணு இரநூறு
மூணு நூறு இருக்கு.
மூணு இரநூறு எழுநூத்தம்பது விடுங்க.
எவ்வளோண்ணா?
எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது எழுநூத்தி ஐம்பது.
இந்த ரெண்டு கிலோ அடுத்த ரெண்டு கிலோ வேணா போட. அண்ணா ரெண்டு கிலோ அடுத்து ரெண்டு கிலோ.
நாளைக்கு வந்தா நூறு தந்து இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
ரெண்டு கிலோ இருக்கு. மாமா போலாமா?
போடு போடு.
அடுத்த ரெண்டு கிலோ.
அட நானூத்தி ரூபா வாங்கடா.
நானூத்தி அறுபது ரூபா பணம் உண்டா கையில? அப்படியே எடுத்து கொடுத்தா.
நானூத்தி அறுபது ரூபா விடுங்க.
இரு மாமா, இரு மாமா, கொஞ்ச நேரமா. இந்தா நானூத்தி அறுபது ரூபா பணம் கொண்டு மிச்சம் வாங்குறேன். ஆ, நாலு இரநூறு, நாலு பேலன்ஸ் கூட மாமா.
மீனை வாங்கல போய் அந்த மீன் அந்த பையன் இரநூத்தி முப்பது ரூபா போடு மீனுடா. விஜய் டிவி
வடியா வடியா உயிர் கிண்ட வடியா உயிர் கிண்ட வடியா உயிர் கிண்ட வடியா உயிரோட கிண்ட வடியா உயிர் கிண்ட வடியா இரநூத்தி முப்பது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா வடியா.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனை ஃபுல்லாக ஆஞ்சிட்டு இருக்காங்க.